அப்போ விற்காரு.
அதுவும் கல அதுவும் கலப்படம் தானே?
அது எப்படி நமக்கு தெரியாது. தவிடு மாதிரி இருக்கும். நம்ம காட்டுற ருசி வராது.
வராது.
நமக்கு நாட்டு கருப்பட்டி.
நம்ம கருப்பட்டி நல்ல மணமாக இருக்கும்.
ஆ, நாட்டு கருப்பட்டி நமக்கு.
மணமாக இருக்கும். இதோட உடன்குடி கருப்பட்டி கொஞ்சம் மணம் நல்லா இருக்கும். அது இப்போ புதிதாக கலப்படம் பண்ண உடனே
அங்கேருந்து தானே வருது.
அங்க இருந்தா இப்ப ரொம்ப கலப்படம்.
வேம்ப வேம்பாருங்கிறதே வேம்பாருங்கிறதே அங்கேருந்து தான் வருது.
அங்கே இருந்தா இந்த மேம்பார் வந்து பெரிய சில்லா இருக்கும்.
ஆமாம், சில்லாக இருக்கும். அது சிரட்டையில் தானே ஊற்றுவாங்க.
ஆமாம், உடன்குடி வந்து சின்ன சில்லா இருக்கும்.
ஆ
உடன்குடியே முதல்ல நல்லா தான் இருந்துச்சு.
ஆ கலப்படம்.
எல்லா பக்கமுமே கலப்படம் ஆகிடுச்சு.
மக்கள் இயற்கை இயற்கையை விரும்புறதுனால எல்லாம் கலப்படமாகி போச்சு. கருப்பட்டி கருப்பட்டி கலப்படம் ஆகி போச்சு.
அதெல்லாம் பேரு நம்ம எல்லாருமே.
எத்தனை மணிக்கு போனீங்க இறக்குறதுக்கு?
காலையில் ரெண்டு மணிக்கு.
ரெண்டு மணிக்கு போயிடுவீங்க. ரெண்டு மணிக்கு போய் எத்தனை பனை ஏறுவீங்க?
ஆனால் இருபது மணி நேரம்.
இருபது பனை ஏறி இவ்வளோ தான் பயணியா வித்துட்டு.
ஆ, எல்லாம் விற்றுட்டு
எத்தனை மணிக்கு ஸ்டார்டிங் ஆகும் காலையில்?
காலையில் இங்கே ஆறு மணிக்கு.
ஆ, அப்படியா?
வேற எங்கேயும் விற்கிறீங்களா? ஒரு பனை மரத்தில் எவ்வளோ பையன் வரும்?
ஐயா, சரி சரி.
அது ரெண்டு லிட்டர் இருக்கும். சில வடியாமல் அஞ்சு லிட்டர் வரும், பத்து லிட்டர் வரும்.
ஆ சரி, நீ குளிச்சுட்டு கிளம்புன
சொல்ல முடியாது, கணக்கு கிடையாது.
ஒரே பையில.
துணியெல்லாம் அப்புறம் அனுப்பி போயிடாத.
ஆ,
அது எத்தனை பா எத்தனை பாலை எத்தனை பாலையில் கலையும் போட்டிருப்பீங்க?
யார் நானும் நான் வித்துட்டேன் பையனுக்கு வந்துட்டா.
அதே நம்ம கெட்டதை பொறுத்து, எடுக்கிறத பொறுத்து. பத்து பாலை, எட்டு பாலை, பத்து கலையும், எட்டு கலையும், அஞ்சு கலையும், நாலு கலையும்.
ஆ, வாரேன்.
சரி, ஒரு ஒரு கலையத்துக்கு அரை லிட்டரு முக்கால் லிட்டரு வரும்.
வந்துட்டு கொஞ்ச நேரம் வாரேன்னா.
ஆமாம், சில நல்ல பனையில் கலையும் நிறையும்.
ஆ
இல்லை பையன் மிச்சமாயிடுச்சுன்னா என்ன பண்ணுவீங்க?
ஆ, சரிண்ணா, எடுத்துட்டீங்களா?
காய்ச்சிருவேன்.
காய்ச்சிருவீங்க.
சரி சரி சரி.
காய்க்கிறது எங்கே? தோட்டத்துலையா?
இல்லை, வீட்டிலேயே கொண்டு போய் காய்ச்சி இங்கேயே கொண்டு வந்து மறுநாளே சேல்ஸ்.
கருப்பட்டி சுத்தமான கருப்பட்டி கிடைக்கும்.
ஆ,
சரி சரி. எத்தனை லிட்டர் விற்பீங்க?
முந்நூற்றம்பது நான் கேட்கல. முந்நூற்றம்பது ரூபா போன வருஷம் கொடுத்த மாதிரி கொடுத்தேன்.
இன்னும் இந்த வருஷம் இன்னும் இன்னும் ஆரம்பிக்கலையா?
இல்லை, கொடுத்துட்டு தான் இருக்கும். முந்நூற்றம்பது ரூபா கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
முந்நூற்றம்பது சுத்தமான கருப்பட்டி.
ஆமாம்,
சரி சரி
பைனி சுத்தமான பைனி தான், கருப்பட்டி சுத்தமான கருப்பட்டி தான்,
விலையெல்லாம் கேட்கல. சரி, மிச்ச பையனே காய்ச்சி கொடுக்கணும்னுட்டு அப்படியே கொடு முந்நூற்றம்பது ரூபா கொடுத்தாச்சு.
சரி
போன வருஷம் ரேட்டே போட்டு கொடுத்தாச்சு.
சந்தேகமே கிடையாது.
சரி சரி. அந்த நொங்கு காய்க்கும்ல, நொங்கு நொங்கு விற்கல இன்னைக்கு
ம்,
ஆமா, கருப்பட்டி
மழை வருமா?
நொங்கு அவர் நான் என்னால் முடியாது.
பைனி இப்போ விற்கிறதுக்குள்ளாரே
எப்படி மேலேருந்து இறக்கி கொண்டு வர கஷ்டம்.
நொங்கு நொங்கு அதுக்குன்னு அலையணும் வைக்கணும்.
விற்கலைன்னா காசு.
எனக்கு பனையிறதுக்கே க நேரம் கரெக்டாக இருக்கும்.
சரி, அப்போ நீங்கள் நீங்கள் ஏற பையில நொங்கு வராது,
இதில் போய் நொங்கு வராது.
இப்போ பனை யாருந்தாலும் நொங்கெல்லாம்
ஏறத பனையிலும் இருக்காது.
இருக்காது.
வெட்ட
ஆமாம், தனியாக தான் ஒன்று.
ம்,
சரி சரி. இதில் வந்து பனையில் ரெண்டு விதமாக இருக்குல்ல. ஒன்று இந்த அலவரம் ஒன்று, நொங்கு ஒன்று இருக்குன்னு.
ஆ ஆ ஆமாம், பொம்மரம் ஆமரம்.
என் பொன்மரம் நொங்கு நொங்கு தான் பொன்மரம், அலவரம் வந்து ஆண்மரம்.
பொம்மரத்தில் தான் நொங்கு. பொம்மரம் ஆண்மரம்
எதில் பையன் ஐட்டம் அதிகம் இருக்கும்?
ரெண்டும் சொல்ல முடியாது. ரெண்டும் நல்ல ஈக்குவலாக தான் இருக்கும்.
ரெண்டு ஏக்கர் தான் இருக்கும். நொங்கை வந்து நொங்கு கூடாமல் அது சீவி பாலையை சீவி கலையும் கட்டினா நொங்கு இது இது பையன் வரும்.
ம், ஆ பையன்.
அந்த பையனை வந்து கம் கம்பு போட்டு சவு பண்ணணும்.
ஆமாம்
அந்த அதில் தான் இருக்குது பையனை வருது.
கடிப்பு வச்சு
ஆமாம், சரி.
அதில் தான் எவ்வளோ சுரக்கமோ சுரக்கும் சுரக்கும். சரி.
எல்லாம் திறமை தான், அதில் உள்ள அனுபவம் தான்.
ம், அனுபவம் தான்.
ஆமாம், அந்த அந்த பாலை சீவி அதை பக்குவப்படுத்துறது தான் பையனையை குட்டுறதுல இருக்குது.
ஆ, அனுபவம். ஆ.
அனுபவம் தான் காரணம்.
ஆ,
வேறு சும்மா தானே பணம் எடுக்கணும்
வராது. இல்லை, அந்த பாலை ஒரு வாரம் வேலை செய்யணும். ஒரு வாரம் காலை ஒரு நாள் எத்தனை ட்ரிப்பு ப பனைக்கு ஏறுவீங்க?
ஒரு வாரம் எடுக்கிறது ஒவ்வொரு நேரம் மூணு நாளைக்கு எடுக்கணும்.
ஒவ்வொரு நாளும் மூணு நாளைக்கு.
ஒரு நாளைக்கு ஒரு ட்ரிப்பு எடுக்கணும்.
ம்,
அப்படி மூணு நாளைக்கு இடுக்கி ஒரு நாளைக்கு சும்மா போட்டு மறுநாளைக்கு ஃபுல்லாக அப்புறம் சீவலாம்.
சீவல் ரெண்டு நாள் சீவி சும்மா விட்டு அதுக்கப்புறம் தான் அது கொட்டும் கொட்டும்.
அவங்க வைக்க
அது ரோட்டு பத்து மணி நைட்டு சாயந்தரம் வச்சு விற்காங்க விற்கிறாங்க. அதெல்லாம் கலப்படம்.
சரி, அவங்க தொழில் அது.
ஆமாம், நம்ம சுத்தமாக வைக்கணும். அதுதான் நம்ம தொழில்.
நம்ம சொந்தக்கார பிள்ளைய எல்லாம் பார்த்துன்னா நல்லா இருக்கேன் சார்.
ஆ, அதான்.